கரூர் மாவட்டம் கா.பரமத்தி போலீசாரின் விழிப்புணர்வு வேண்டுகோள். நமது கா.பரமத்தி காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் நிறைய பண்ணை வீடுகள், தனி வீடுகள், பெரியோர்கள் முதியோர்கள் தனியே வசிக்கும் வீடுகள் காணப்படுகின்றன. இவ்வீடுகளை நோட்டமிட்டு பகல் நேர இரவு நேர கொள்ளையர்கள் தனியாக இருக்கும் வீடுகளில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றி வருகின்றனர். இந்த கொள்ளை சம்பவங்களை தவிர்ப்பதற்கு அனைவரும் சிசிடிவி கேமரா எனப்படும் கண்காணிப்பு கேமராவை பொருத்தி தங்களின் உடைமைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் குற்றவாளிகளை எளிதாக அடையாளம் காண்பதற்கும் சிசிடிவி கேமராவின் முக்கியத்துவத்தை உணர்ந்து காவல்துறைக்கும் உறுதுணையாக இருக்க அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இக்கொள்ளையர்களின் பொதுவான அடையாளமாக கூறப்படுவது முகமூடி எனப்படும் மாஸ்க் அணிந்து வருவது, மேலும் தலைக்கவசம் அணிந்து 3 நபர்கள் இருசக்கர வாகனங்களில் வலம் வருவது போன்ற அடையாளங்களை பொதுவான அடையாளங்களாக கூறப்படுகிறது. எனவே கவனமாக இருப்பீர், கண்காணிப்பு கேமரா பொருத்துவீர், உதவிக்கு கா.பரமத்தி காவல் நிலையத்தை அணுகுவீர். எங்களின் தொடர்பு எண் 94 98 100 78 7. உதவி எண் மறக்கும் பட்சத்தில் 100 தொடர்பு கொண்டு உடனடியான உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொள்வீர். அனைவருக்கும் நன்றி.